Kumaran K P Astrology channel தங்களை அன்புடன் வரவேற்கின்றது. என்னை படைத்த இறைவன் முருகனை வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட ஞானத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை பின்தொடர்ந்து படித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரி சகோதரர்கள், தாய்மார்கள், தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்க எல்லாரும் உற்சாகமான மனதுடன் இன்றைய ஜோதிட பாடத்தை படிக்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் போடக்கூடிய Video one forty six. இன்றைக்கி நான் என்ன பாடத்தை சொல்லிக் கொடுக்க வந்திருக்கேன்னா, குரு மற்றும் குரு மற்றும் சுக்கிரன் சுக்கிரன் இவர்களின் உப ஓரைகள். வாங்க பார்க்கலாம். குரு மற்றும் சுக்கிரனின் உப ஓரைகள். குரு மற்றும் சுக்கிரனின் உப ஓரைகள். குரு மற்றும் சுக்கிரனின் உப ஓரைகளை பற்றி பார்க்கலாம். வீடியோ இன்னைக்கு போடக்கூடிய Video one forty six. நான் ஏற்கனவே ஓரைகள்லாம் என்னன்றத, சண்டே வரும் ஓரைகள் என்ன, டியூஸ்டே வரும் ஓரை, அது மாதிரி ஏழு நாட்களும் என்னென்ன ஓரைகள் வரும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்தேன். அப்புறம் உப ஓரைகள் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி கொடுத்தேன். அது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் சொல்லி கொடுத்தேன். இதே மாதிரி பாக்கியெல்லாம் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் நிறைய பேர் ஃபோன் பண்ணி, இல்லை நீங்கள் ஒவ்வொரு கிரகத்துக்கும் சொல்லிக் கொடுங்க, நீங்கள் சொல்லிக் கொடுக்குறது ரொம்ப நல்லா எங்களுக்கு புரியுது, ரொம்ப நல்லா டீச் பண்ணுறீங்க, அதனால் ஒவ்வொரு கிரகத்துக்கும் உப ஓரை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நீங்கள் சொன்னால் எங்களுக்கு இன்னும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ட்டு மக்கள் கேட்டதுனால அவங்களுக்காக நான் போன வீடியோவில் போட்டேன். நான் செவ்வாய் மற்றும் புதனின் உப ஓரைகளை போன வீடியோவில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ இந்த வீடியோவில் அதனுடைய கண்டினியூட்டி தொடர்ச்சி வேணும் இல்லைங்களா எல்லாருக்கும். அப்போ புதனுக்கு அடுத்து குரு குரு பகவானுடைய உப ஓரைகளை பார்க்கலாம். அதுக்கடுத்து குரு பகவான் அடுத்து சுக்கிரன், சுக்கிர பகவானுடைய உப ஓரைகளை பார்க்கலாம் வாங்க. இந்த அளவுக்கு மக்கள் வந்து என்னோடய வீடியோ பார்த்துட்டு உற்சாகமாக இதை இதே திரும்பவும் நீங்கள் ஒவ்வொரு கிரகத்துக்கும் உப ஓரையை சொல்லிக் கொடுங்கன்னு கேட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் பெரும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. உங்களுடைய சப்போர்ட்டுக்கும் உங்களுடைய ஆதரவுக்கும் நான் ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேன். இனியும் மக்கள் வந்து நிறைய பேர் இந்த kumaran kp Astrology youtube channel பார்க்கணும். உங்களுடைய ஆர்வங்களை எங்களுக்கு ஃபோன் மூலிமா சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு நாங்கள் போடுற வீடியோலாம் பிடிச்சிருக்குன்றதெல்லாம் நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு என்ன தேவைகள்ன்றதையும் என்னுடைய செல் நம்பர்லேருந்து நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லலாம். உங்களுடைய ஆர்வத்தை வளர்க்குறது எங்களுடைய கடமை, உங்களுடைய தேடுதலை நிறைவேற்றுறது எங்களுடைய கடமை. Astro doctor L Malarvizhi, cell number nine triple four zero three seven three five six. வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு முதல்ல ஒரு ராசி கட்டம் போட்டுடணும். ஓரைக்கும் சரி உப ஓரைக்கும் சரி நம்ம பொறுமையாக ஒரு ராசி கட்டம் போடணும். இது வந்து ஒரு ராசி கட்டம். இதில் ஃபஸ்ட்டு மேஷம். மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய்க்கு உடனே நீங்கள் ஒரு ஏரோ மார்க் கொடுத்து சூரியன். செவ்வாய் அடுத்து வரக்கூடிய உப ஓரை சூரியன். சூரியனுக்கு அடுத்து ஒரு ஏரோ மார்க் கொடுத்து சுக்கிரன். இதெல்லாம் கவனமாக பொறுமையாக எழுதணும். சுக்கிரன். சுக்கிரனுக்கு அடுத்து வரக்கூடிய ஓரை புதன். புதனுக்கு அடுத்து என்னங்க வரும்? சந்திர பகவான். சந்திரன். சந்திரன் வந்த உடனே ஒரு ஏரோ மார்க் கொடுத்து சந்திரனுக்கு அடுத்து என்ன? சனி. ஓரையும் இதே ஆர்டரில் தான் வருங்க, உப ஓரையும் இதே ஆர்டரில் தான் வரும். சனிக்கு அடுத்து குரு பகவான். இந்த டேபர் காலம் உங்கள் எல்லாருக்கும் மனப்பாடம் ஆகியிருக்கணும். நீங்களும் பார்க்காம இதை போட கற்றுக்கணும். நீங்கள் என் கூடவே நிறைய பேர் பார்க்காமலும் போடலாம். நீங்கள் அந்த அளவுக்கு இந்த சப்ஜெக்ட் தரவாக இருக்கணுன்றது எங்களுடைய ஆதங்கம். சரிங்களா? இப்போ வாங்க, இப்போ நான் உங்களுக்கு குரு ஓரையை பற்றி நான் சொல்கிறேன். குரு ஓரை, குரு ஓரை வியாழன், வியாழன் கிழமை, கிழமை ஒன் பிஎம் ஏதோ ஒரு குரு ஓரை எடுத்துக்கலாம். வியாழக்கிழமை தான் இல்லை, வேறு கிழமையை கூட எடுத்துக்கலாம். வியாழக்கிழமை அன்று வரும் குரு ஓரை, அன்று வரும். நிறையா குரு ஓரை வரும். அதில் one P M to two P M, one to two P M குரு ஓரை, குரு ஓரை. இந்த குரு ஓரையை இந்த ஒன் டு டூ பிஎம் தான் நான் பிரிக்க போகிறேன். குரு ஓரை ஒன் ஹவர் தாங்க. எந்த ஓரையை நீங்கள் எந்த கிழமையில் எப்போ எடுத்தாலும் ஒன் ஹவர் தான் வரும். அதை நல்லா நம்ம மனசில் ஆழமாக பதிய வச்சுக்கணும். என்றைக்கு வேணாலும் வியாழக்கிழமையிலே வர குரு ஓரை தான் இல்லை, வேறு கிழமையில் இருக்கிற குரு ஓரையே எடுத்துக்கலாம். எந்த டைமில் வர குரு ஓரை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் எந்த ஓரையை எடுத்தாலும் ஒன் ஹவர் தான் வரும். இப்போ அந்த ஒன் ஹவரை நம்ம ஃபைவாக பிரிக்க போகிறோம். சரியா?
ஃபைவாக பிரிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், one P M to one twelve P M. First வர்றது குரு உப ஓரை. குரு உப ஓரை, குருவினுடைய உப ஓரை நான் சொல்லி கொடுத்துருக்கேன் ஏற்கனவே. ஒரு ஹவர்ன்றது அறுபது நிமிடம். அந்த அறுபது நிமிடத்தை ஃபைவால் டிவைட் பண்ணோம், sixty by five twelve, twelve நிமிடம். அப்போ ஒரு உப ஓரைனா டுவெல் நிமிடம் தான். அப்போ வா நீங்கள் எந்த அவர் எடுத்துக்கிறீங்களோ அதிலேருந்து பன்னிரெண்டு பன்னிரெண்டு நிமிடமாக ஆட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா ஒவ்வொரு உப ஓரை கிடைக்கும். ஒரு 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 ஓரை எடுத்துட்டால் அதுக்கு மொத்தமே அஞ்சு உப ஓரைகள் தான். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு குரு ஓரையை எடுத்து பிரிக்கும்போது குரு ஓரையை எடுத்து நம்ம பண்ணுறோம். அப்போ குரு ஓரையிலேருந்து வரக்கூடிய முதல் ஓரை குரு உப ஓரை. அடுத்தது செகண்டு பாருங்கள், one twelve P M to one twenty four P M. குருவுக்கு அடுத்து என்ன வரும்? செவ்வாய். செவ்வாய் உப ஓரை, உப ஓரை, செவ்வாயுடைய உப ஓரை. ஃபஸ்ட்டு குருக்கு குருவுடைய உப ஓரையை தான் வரும். செகண்டு செவ்வாயுடைய உப ஓரை வரும். சரிங்களா? அடுத்தது வந்து பாருங்கள், third one twenty four P M to one thirty six P M. செவ்வாய்க்கு அடுத்து என்ன வரும்? சூரியன். சூரியன் உப ஓரை, உப ஓரை. இது ரொம்ப புரிஞ்சுண்டா அவ்வளோ ஈஸி. இது புரி புரிஞ்சுக்கிறதுல தான் இருக்குது. சரி, இதே ஆர்டரில் நான் எழுதிட்டு வரேன், நல்லா கவனிக்கணும். குரு உப ஓரை, குருவுக்கு அடுத்து செவ்வாய் உப ஓரை, செவ்வாய்க்கு அடுத்து சூரியன் உப ஓரை, சூரியனுக்கு அடுத்து சுக்கிரன் உப ஓரை வரும், சுக்கிரனுக்கு அடுத்து புதன் உப ஓரை. மொத்தம் அஞ்சு தானே, புதனோட சரியாயிடும். நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிகிட்டே வாங்க, ஒன் ஹவருக்கு வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ ஃபோர்த்து பாருங்கள், one thirty six P M to one forty eight P M. சூரிய ஓரைக்கு அடுத்து என்ன வரும்? சுக்கிரன் ஓரை, சுக்கிரன் உப ஓரை, உப ஓரை, சுக்கிரனுடைய உப ஓரை. இது வந்து ஃபோர்த்தாக வரக்கூடிய ஓரை. ஃபிஃப்த்து எடுத்துக்கோங்க, one forty eight P M to two P M, two P M. சுக்கிரனுக்கு அடுத்து எது? புதன் பகவான். புதன் உப ஓரை, புதன் உப ஓரை.
இப்போ ஏதேனும் ஒரு குரு பகவானுடைய ஓரையை எடுத்துக்கிறோம். அதை பன்னிரெண்டு பன்னிரெண்டு நிமிடங்களாக பிரிக்கிறோம். ஐந்து பன்னிரெண்டு நிமிடங்கள் வருது. முதல்ல வர உப ஓரை நீங்கள் எந்த ஓரையை எடுத்துட்டு பிரிக்கிறீங்களோ ஃபஸ்ட்டு அதோட உப ஓரை தான் வரும். அதை நல்லா மனசில் பதிய வச்சுக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு வரக்கூடிய உப ஓரை குரு எடுத்துட்டா குருவுடைய உப ஓரையே வரும். குருவுக்கு அடுத்து என்ன? செவ்வாய், செவ்வாய் உப ஓரை. செவ்வாய்க்கு அடுத்து என்ன? சூரியன் உப ஓரை. இதுக்கு அடுத்து சுக்கிரன் உப ஓரை. அதுக்கு அடுத்தது புதன் உப ஓரை. ஆறாவதாக வருமா? வரவே வராது. அறுபது நிமிடங்களை ஐந்தால் எட்டை வெயிட் பண்ணுறோம். பன்னிரெண்டு நிமிடங்கள் தான் ஒரு உப ஓரை. ஐந்து பன்னிரெண்டு நிமிடங்களை கொண்டது தான் ஒரு மணி நேரம். அதனால் ஐந்து உப ஓரைகளுக்கு மேலே வராது. எந்த ஓரையை எடுத்து நீங்கள் உப ஓரையை பிரித்தாலும் அதிக அஞ்சு உப ஓரைகள் மட்டும்தான் வரும். ஏன்னா பன்னிரெண்டு நிமிடங்கள் கொண்டது தான் ஒரு உப ஓரை. இப்போ குரு பகவானுடைய உப ஓரை எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். நான் வியாழக்கிழமை அன்னைக்கு வரும் one P M to two P M எடுத்துகிட்டு குரு ஓரையை எடுத்துட்டேன். குரு ஓரையிலிருந்து வரக்கூடிய உப ஓரைகள்லாம் இதுதான். இதுதான் உப ஓரை, ஓரை, உப ஓரைகள். சரிங்களா? அஞ்சு உப ஓரை வந்துருக்கு. இது காப்பி பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்ததான் குருக்கு அடுத்து சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுடைய உப ஓரைகளை பார்க்கலாம் வாங்க. சுக்கிரனின் உப ஓரைகள், சுக்கிரனின் உப ஓரைகள், சுக்கிர பகவான் பகவானுடைய உப ஓரைகள். சுக்கிர பகவான் எந்த டைம் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஃப்ரைடே சிக்ஸ் டு செவன் எடுத்துக்கலாமா? ஃப்ரைடே மார்னிங் வர சிக்ஸ் டு செவன். வெள்ளி அன்று வரும், வெள்ளிக்கிழமை வெள்ளி அன்று வரும் six A M to seven A M சுக்கிரனின் ஓரை, சுக்கிரனின் ஓரை. வெள்ளி அன்று வரும் six A M to seven A M சுக்கிரனினுடைய ஓரை. நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்? சுக்கிரனுடைய உப ஓரையை பார்க்க போகிறோம். சுக்கிரனினுடைய உப ஓரை. இப்போ வாங்க, ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க உப ஓரைகள். உப ஓரைகளில் ஃபஸ்ட்டு முதல் ஒன் சிக்ஸ்னா six A M to six twelve A M. Twelve மினிட்ஸ்க்கு மேலே இருக்கவே கூடாது ஒரு உப. அப்போ சுக்கிரன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். சுக்கிரனின் உப ஓரைகள் வந்து ஃபஸ்ட்டு சுக்கிரனின் உப ஓரை, சுக்கிரனின் உப ஓரை, சுக்கிரன் உப ஓரைன்னே வரும். சுக்கிரனுடைய உப ஓரை சுக்கிரன் உப ஓரை. ஃபஸ்ட்டு வர்றது சுக்கிரனின் உப ஓரை. வெள்ளி அன்று வரும் six A M to seven A M சுக்கிரனின் ஓரை. அதுக்கு இதில் உப ஓரைகளை நம்ம எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு வர்றது சுக்கிரனின் உப ஓரை. செகண்ட் பாருங்களேன், six twelve A M to six twenty four A M. சுக்கிரனுக்கு அடுத்து என்னங்க? புதன் உப ஓரை, புதன் உப ஓரை. இப்போ எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புதன் உப ஓரை. அப்புறம் வாங்க தேர்டு வர உப ஓரை six twenty four A M to six thirty six A M. புதனுக்கு அடுத்து என்ன? சந்திரன். சந்திரன் உப ஓரை, சந்திரன் உப ஓரை. அதுக்கு அடுத்தது ஃபோர்த்து வாங்க, six thirty six A M to six forty eight A M. சந்திரனுக்கு அடுத்து என்ன? சனி உப ஓரை, சனி உப ஓரை.
அதுக்கு அடுத்தது வாங்க fifth six forty eight A M to seven A M seven A M. சனிக்கு அடுத்து என்ன வரும்? குரு பகவான், குரு உப ஓரை. சரிங்களா? இப்போ நம்ம சுக்கிரனுடைய உப ஓரையை பார்க்குறோம். இது எல்லாமே சுக்கிரனின் உப ஓரைகள் தான். உப ஓரைகள் வெள்ளி அன்று வரும் six A M to seven A M சுக்கிரனின் ஓரையை எடுத்துக்கிறோம் எடுத்து எடுத்துக்கிறோம். இதெல்லாம் வந்து சுக்கிரனின் உப ஓரைகள், சுக்கிரனுடைய உப ஓரைகள். இவைகள் சுக்கிரனின் உப ஓரைகள் ஆகும். சுக்கிரனின் உப ஓரைகள் உப ஓரைகள் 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 ஆகும். அது மாதிரி எந்த கிரகம் வேணாலும், எந்த கிழமை வேணாலும், எந்த டைம் வேணாலும் ஏதோ ஒரு ஓரையை எடுத்துக்கலாம். நமக்கு பிடிச்ச ஓரை டே டைமில் தான் எடுக்கணும்னு இல்லை, எப்போ வேணாலும் வரக்கூடிய ஒரு ஓரையை, உங்களுக்கு பிடிச்ச ஓரையை ஏதோ ஒரு கிழமையில் ஒரு டைமை சூஸ் பண்ணிக்கலாம். அதை பன்னிரெண்டு பன்னிரெண்டு நிமிடங்களாக ஸ்ப்ளிட் பண்ணும்போது அஞ்சாக ஸ்ப்ளிட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் சுக்கிரன் எடுத்திங்கன்னா சுக்கிரனுடைய உப ஓரை, சுக்கிரனுக்கு அடுத்து என்ன? புதன், புதனுக்கு அடுத்து சந்திரன், சந்திரனுக்கு அடுத்து சனி, சனிக்கு அடுத்து குரு. இந்த ஆர்டர்லேயே எழுதிட்டு போகணும், அவ்வளோதாங்க. இது சுக்கிரனின் உப ஓரைகள் வந்து ஃபஸ்ட்டு வர்றது சுக்கிரனின் உப ஓரை, அடுத்து புதன், அடுத்து சந்திரன், சந்திரனுக்கு அடுத்து சனி, சனிக்கு அடுத்து குரு. இவைகள் சுக்கிரனின் உப ஓரைகள் ஆகும். சரிங்களா? ம் இதெல்லாமே சுக்கிர பகவானுடைய உப ஓரைகள். எல்லாருக்கும் நான் சொல்லி கொடுத்தது ரொம்ப நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் மிகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் பார்த்து கொண்டிருந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். kumaran kp Astrology youtube channel இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் இதுக்கப்புறம் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வீடு தேடி வரும். மறக்காமல் ஆளுன்ற பெல் பட்டனை அழுத்துங்க. யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னாலும், வாஸ்து பார்க்கணும்னு சொன்னாலும், ஜாதகம் படிக்கணும்னு சொன்னாலும், வாஸ்து படிக்கணும்னு சொன்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்மிக ஜோதிட ரத்னா, ஜோதிட சாம்ராட், ஜோதிட நல்லாசிரியர், Astro doctor L மலர்விழி, சென்னை. Cell number nine triple four zero three seven three five six. சரிங்களா? இது வரைக்கும் kumaran kp Astrology youtube channel subscribe செய்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொள்கின்றேன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மீண்டும் சொல்கிறேன், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்களிடத்துலையும் போய் சேர்றதுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்கணும். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்து உங்களுக்கு புரிஞ்சிச்சு, நீங்கள் கற்றுட்டீங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே இது பயனுடையதாக இருக்கும். நான் ஆர்டராக தான் பொறுமையாக தான் சொல்லி கொடுத்து வரேன். உங்களுடைய சப்போர்ட்டுக்கு நான் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.